சர்க்குருவே சரணம். சில நேரங்களில் சாமி கூட இருக்கிறவங்க சில சில ஆளுகளை பக்கத்தில் சில நேரங்களில் கூட்டமாக இருக்காங்கட்டு போங்க விட மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலை மனசுக்குள்ளே நம்ம சாமிக்கிட்ட போக முடியலையே, பக்கத்தில் நிற்க முடியலையே, சாமியை தொட முடியலையே அப்படி இந்த வருத்தப்படுவாங்க இல்லையா? அப்படி வருத்தப்பட்டு நிற்கும் பொழுது சாமிகிட்ட ரொம்ப நெருக்கமானவங்க போய் உட்காந்து சாமிகிட்ட பேசுவா பண்ணுவாங்க. இவங்களுக்கு மனசில் ஃபீலிங்காக இருக்கும்ல, சரி நம்ம சாமி தொட முடியலையே அப்படின்னு. அந்த மாதிரி ஃபீலிங் எல்லாருக்குமே இருக்கும் சில நேரங்களில். அடி எனக்கு எனக்கு இருந்திருக்குது. அப்போ நான் சாமிக்கிட்ட மனசுக்குள்ளே படிச்சுக்கிடுவேன், சாமி பக்கத்தில் வந்தால் திட்டுறாங்க, நீங்களே ஏதாவது ஒரு வேலை சொல்லுங்கள், நான் என்னையை கூப்பிட்டு சொல்லுங்கள், நான் செய்கிறேன் அப்படின்னு கேட்டுக்கிருவேன். இல்லைன்னா சாமி படுத்திருப்பாங்க இல்லையா, அந்த நேரம் விட மாட்டாங்க வச்சுக்கோங்க. அப்படி தான் ஒன்று நடந்துச்சு. சாமி நீங்கள் எந்திரிச்சு எனக்கு கை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். நினச்சி ப்ரே பண்ணி உட்காந்துருந்தேன். சாமிலேருந்து ஒரு பத்து தூரம் தள்ளி உட்காந்துருந்தேன். தூங்கிட்டு இருந்த சாமி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே தூங்கிட்டே இருந்தாங்க. டக்குன்னு போர்வையை சரக்குன்னு விளக்குனாங்க. விளக்கி அப்படி ஸ்டைலாக அப்படி எழுந்திரிச்சு அப்படி சங் அப்படி உட்காந்தாங்க ஸ்பீடாக. உட்காந்துட்டு கையை இந்த அப்படின்னாங்க, என்னையை பார்த்து நீட்டினாங்க. டக்குன்னு நான் எந்திரிச்சு பக்கத்துலேயே கை பிடிச்சேன். சாமி கையை பிடிச்சி தூக்கி விட்டு வெளியே நடந்து வந்தேன். அப்போ தான் நினச்சேன், நாம் பேசுகிறது செய்கிறது எல்லாம் சாமிக்கு தெரியும்னு. அதுலேருந்து சாமிகிட்ட நம்ம படிக்கிற விஷயமெல்லாம் புரியும் சாமிக்கு, சாமி நம்மளை கவ பார்த்துட்ருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சர்க்குருவே சரணம்.